அப்பா கத்தடிச்சா நோகுமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சான் முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகுமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்து முன்னே சோறு ஊட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடு முன்னே சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத பிள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
காத்தடிச்சான் முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பு சாமி கண்ணை குத்திடு முன்னே சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
அப்பா எழுதுங்கப்பா, பேசுங்கப்பா. நான் பிறந்த செய்தியத்தான் ஊரை குட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த செடியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க.
அப்பா நான் பிறந்த செய்தியத்தான் ஊரை குட்டி சொன்னீங்க. காது குத்தினா வலிக்கும் முன்னே கண்ணரண்ட மூடனீங்க. கறி குழம்பு பிடிக்கும் முன்னே கடை வாங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த என்ன பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும். உங்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா
காத்தடிச்சான் முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அப்பா அம்மா, தந்தை நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டாரு அம்மா.
மகளே மகேஸ்வரி, இப்படி என்ன அனாதையாக விட்டுட்டு செல்வார் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை அம்மா. என்னை கொண்டு வந்த சிங்கத்துறையே ஐயா, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? இந்த பாவி நான் என்ன பாவத்தை செய்தேன் என்று தெரியவில்லை.
மன்னர் செத்துட்டாரா?
தளபதியாரே ஐயா,
ஐயோ மன்னா, மன்னா மாண்டு விட்டீர்களா? மன்னா மாண்டு விட்டீர்கள்.
ஐயோ ஓயா ராஜா,
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி
தாயை விட்டு நீ தனியா காட்டில் வந்து மாண்டாய்.
ஏய், மாலை நெருப்பு போட்டா? மாலை எனக்கு போட்டேன். போடா மாலைங்க.
நான் எத்த மாதிரி பண்டா
போடா மாலையா, போடா.
பாரா எறா பாடு. என் ராஜா ஓயா சீமா, பெரிய ஆண்டவர் பூச்சை கூட்ட பண்ணி மாதிரி சுத்திங்க அண்டியாப்பா. என் ராஜா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? மத்தியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகத்தை கேட்டியாப்பா? நீ சாவறதுக்கு தான் கேட்டியோ? என் ராஜா, நான் எத்த மறைப்பப்பா?
அந்த கபடி மாசிட்டே
நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்படுவேனப்பா. என்னது இது? ஐயோ, சாவி கட்டிக்கினே செத்துட்டு இருக்கிறியப்பா.
வீரசாமி வீரசாமி.
என் ராஜா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? ஆ
மூக்கு சீட்டு கீழே தானே போடுவாங்க. என்ன பாயாசமா?
ஓயப்பா, நீ செத்துட்ட பிறகு வேலை செய்யற பசங்கள்லாம் என்ன அடிக்கிறானுங்களாடா.
ஏய், என்ன பேசுறாங்க?
எப்பா எம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி.
பாட்டு கூட வைக்குதா?
இது நம்ம மூக்கோ நம்ம சளி.
அதான் கேக்குறாங்க பாரு, அது மாதிரி பாட்டுக்கு தானே கேக்குறாங்க.
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்,
ஐயோ,
இல்லன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
கீழே போடாத, கொரோனா வந்துடும்.
ஐயோ, நானாவது மூக்கு சளியை தானப்பா சாப்பிட்றேன். பின்னாடி ஊத்தி என்னவோ கலக்கி கலக்கி சாப்பிட்டுக்கிறாங்கப்பா.
சரக்கு.